திருவண்ணாமலையில் ஓட்டுநர்களுக்கு அடையாள அட்டை அரசு குற்றவியல் வழக்கறிஞர் டி.எம்.கதிரவன் வழங்கினார். திருவண்ணாமலை மாரியம்மன் கோவில் தெரு பிஎஸ்என் சாதிக் மஹாலில் தமிழ்நாடு சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் நலச்சங்கம் சார்பில் வாகன ஓட்டுநர்களுக்கான போக்குவரத்து அறிவுரை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கே.காதர்கான் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் எஸ்.அருண் முன்னிலை வகிக்க மாவட்ட செயலாளர் எஸ்.மணிகண்டன் அனைவரையும் வரவேற்றார். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட மாநில தலைவர் எஸ்.பி.கண்ணாயிரமூர்த்தி, மாநில பொதுச் செயலாளர் பி.வெங்கடேஷ், பாண்டிச்சேரி மாநில செயலாளர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியதோடு நிர்வாகிகள் மற்றும் சங்க உறுப்பினர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அரசு குற்றவியல் வழக்கறிஞர் டி.எம்.கதிரவன் அனைத்து ஓட்டுநர்களுக்கும் அடையாள அட்டையினை வழங்கினார். இதில் பங்கேற்ற திருவண்ணாமலை நகர காவல் நிலைய ஆய்வாளர் ஏ.சுபா வாகன ஓட்டுநர்களுக்கு போக்குவரத்து விதிகளை அனைவரும் பின்பற்ற வேண்டும் என அறிவுரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் எஸ். சக்திவேல், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் கே. அப்பு என்கிற பிரேம்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் 38 மாவட்டங்களைச் சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட துணை செயலாளர் எஸ். அமீர் முகமது நன்றி கூறினார்.